சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று தாதுக்கள் ரொம்ப முக்கியம். வாதம், பித்தம், கபம். இதுல பித்தம் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல அதிகமான ஒரு உஷ்ணத்தை தர தீபூதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம உடல்ல அதிகமாகுது.
கூடியது.
அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்ற கோட்பாடு தான் சித்த மருத்துவத்தோட. பித்தத்தை எப்படிங்க சமநிலைப்படுத்துவது? எனக்கு பித்தம் தானா, இது எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தம் நம்ம உடல்ல அதிகரிச்சதுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி
கண்டிஷனோட நம்ம உடல்ல இதுவே பித்தம், இதனோட சேர்ந்தே பித்தம் அதிகமாக இருக்குதுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று தாதுக்கள் ரொம்ப முக்கியம். வாதம், பித்தம், கபம். இதுல பித்தம் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல அதிகமான ஒரு உஷ்ணத்தை தரக்கூடியது, அதாவது தீபூதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம உடல்ல அதிகமாகுது. அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்ற கோட்பாடு தான் சித்த மருத்துவத்தோட கோட்பாடு. அப்படி இருக்கும்போது நம்ம உடல் இந்த பஞ்சபூதங்கள்ல இந்த தீபூதம், நெருப்பு, உஷ்ணம், சூடு அப்படின்னு தான் சொல்றோம். நம்ம உடல்ல இது அதிகமாகும் போது நிறைய பிரச்சனைகள், உடல் நல பாதிப்புகள் ஏற்படுது. பித்தத்தை எப்படிங்க சமநிலைப்படுத்துவது? எனக்கு பித்தம் தானா, இது எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தம் நம்ம உடல்ல அதிகரிச்சதுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நிறைய பேருக்கு குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்தோம்னா தெரியும், உடல் வந்து சூடாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் இது வந்து சொல்லி வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்பவுமே உடல் சூடாக இருக்கு. முக்கியமாக பார்த்தோம்னா வயிறு பகுதி, அடிவயிற்று பகுதி, ஸோ இந்த இடத்துல அதிகமான உஷ்ணம் இருந்து என்னால் எந்த வகையான உணவும் சாப்பிட முடியல. கொஞ்ச நேரம் எங்கேயாவது நான் ட்ராவல் பண்ணிட்டேன்னா அவ்வளவு சூடு பிடிச்ச மாதிரி உடம்பு ஆயிடுது. ஒரே இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னால் உட்கார முடியாது, அந்த அளவுக்கு சூடாயிடுது. இப்போ இரவு நேரத்தில் நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பேன், திடீர்னு உடல் வந்து அவ்வளோ உஷ்ணமாக தெரியுது. எங்கேயாவது நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலோ இல்லை கொஞ்சம் வேலை அதிகமாக சேர்ந்தாலோ உடல் வந்து சூடாக மாறுது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி கண்டிஷனோட நம்ம உடல்ல இதுவே பித்தம், இதனோட சேர்ந்தே பித்தம் அதிகமாக இருக்குதுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தலைமுடி வந்து ரொம்ப உதிர்தல், அதே மாதிரி இளநரை அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இளநரை அப்படின்ற பிரச்சனை உடல்ல அதிகமாக வருவதற்கு காரணம் உப்பு சுவையுள்ள உணவுகளை நம்ம தேடி தேடி விரும்பி சாப்பிட்றது தான். பெரும்பாலும் நான் எல்லார்கிட்டையுமே நிறைய பதிவுகளில் சொல்கிற ஒரு விஷயம், உப்பை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் நீட்டிக்கப்படும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா எல்லா உணவுகள்லையுமே உப்பு சுவை தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் குழந்தைகள் பார்த்தோம்னா கை விரல்களில் கூட நம்ம வந்து அந்த கொஞ்சம் ஒட்டி இருக்குன்னா அதுவே சுவைத்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு வந்து எல்லாருமே அடிமையாக இருக்கும். ஸோ அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடியது, இப்போ பதப்படுத்தக்கூடிய அதில் கெமிக்கல்ஸ் எல்லாமே சேர்த்து அதை நம்ம சாப்பிடும்போது அதிகமான உஷ்ணம் உடலில் ஏற்படுது. இதனால் பித்தமும் அதிகரிக்குது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த இளநரை அப்படின்ற ஒரு பிரச்சனை, கண்கள் அதிகமான எரிச்சல். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கண் எப்போவுமே சிவந்திருக்கிற மாதிரி இருக்கு. ஆண்கள் நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, என்னோட ஜாப் வந்து நான் வெளியிலேயே ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிற மாதிரி தான், ட்ராவல் அதிகமாக பண்ணணும், அவுட் சைட் ஃபுட் நான் சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்கள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிவந்த நிறத்தில் இருக்கிறதோ, ரொம்ப ட்ரை ஆகிறதோ, திடீர்னு தலை சுற்றல் ஏற்படுறது, காதில் வந்து ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்குங்க, திடீர்னு சவுண்ட் வரும், அது ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே சவுண்டு குறையும், கொஞ்ச நேரம் அப்படியே தலை கிருகிருன்னு சுத்துற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து குறையுது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நமக்கு பித்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதுவே பித்தம் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, பித்தத்தோட இயல்பே தலை சுற்றல் வர்றது, வாய் கசப்பு அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். காலையில எந்திரிச்ச உடனே அதிகமான வாய் கசப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்களாலோ, இல்லை ப்ரஷ் பண்ணும்போதே தனித்தனியா எனக்கு வந்து வாந்தி வருது, இல்லை அப்படின்னு சொன்னா மஞ்சள் நிறத்துல வாந்தி வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலும் உடலில் பித்தம் அதிகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல்ல வந்து பார்த்தோம்னா சருமம், தோல் வந்து ரொம்ப ட்ரையா இருந்தாலோ, கால் பாதங்கள்ல வெடிப்பு ஏற்பட்டு இருந்தாலோ நமக்கு அதிகமான பித்தம் இருக்கு. இதுலேயே உடல் சூடு அதிகமாகும் போது மூலாதாரத்தில் அந்த சூடு படும்பொழுது மூலாதார சூடு அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சமயத்துல தான் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலியோ இல்லை ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய வலிகளோ நமக்கு அதிகமாகுது. ஸோ ஆசனவாய் பகுதியில் பார்த்தோம்னா பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. ஸோ இதை எல்லாமே நம்ம சரி செய்யணும்னா ரொம்ப சிம்பிளாக பித்தத்தை வந்து குறைக்கலாம். பித்தம் அதிகமானால் என்னென்ன அறிகுறிகள் தெரியுன்றதை இப்போ நான் சொன்னேன். பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் என்ன செய்யலாம்? பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின் பார்த்துக்கிட்டே இருப்போம், ரொம்ப ட்ரையாக இருக்குது, பேசும்போதே வாய் உலர்ந்து போகிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் நம்ம வந்து கழிச்சு பார்த்தோம்னா ப்ரஷ் பண்ணிட்டு வரேன், கொஞ்ச நேரத்துல எனக்கு வந்து வாய் பகுதியில் ஒரு மாதிரி பேட் ஓடர் வர மாதிரி இருக்குது, பேட் ஸ்மெல் வருது, அடிக்கடி சவுண்டாக நான் வந்து ஏப்பம் விடுறேன், உணவு சாப்பிட்றேன், செரிமானம் நடக்கலை, ஒரு மாதிரி கசந்து புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா பித்தம் உடல்ல அதிகமாக இருக்குது. இதை சமநிலைப்படுத்துறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா குடல் சுத்தி முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வாதத்தை சமநிலைப்படுத்துவதற்கு நம்ம வந்து பேதி மருந்துகள் எடுக்கிறோமோ பித்தத்திற்கும் பார்த்தோம்னா அப்பப்போ குடல் பகுதியை சுத்தி செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம எடுக்கணும். இது வந்து ரொம்ப பேதியாகாது, ஆனால் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி பித்தத்தை சமநிலைப்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான சில வழிமுறைகளை நான் சொல்கிறேன். அதுவும் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு குடிநீர் தான் சிவதை குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த சிவதை மூலிகைக்கு எக்கச்சக்கமான ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. சரும பிரச்சனைகளுக்கும் சரி, பித்தத்தை குறைப்பதற்கும் சரி, தலை சுத்தல், காது வலி, காது மந்தம். ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும், காது வலி, காது மந்தம். ஸோ இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு சிவதை மூலிகை பயன்படுது. இந்த சிவதை மூலிகை இதனோட சீந்தில் சூரணம். சீந்தில் சூரணம் அப்படின்னு சொல்றது சீந்திலோட இன்னும் சில மூலிகைகள் வந்து சேர்ந்துருக்கும், அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெறும் சீந்தில் பொடி மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சிவதை, சீந்தில், அதுக்கப்புறம் வசம்பு, சோம்பு, சீரகம், கடுக்காய். ஸோ இந்த 6 மூலிகைகளும் சேர்ந்து எல்லாமே சம அளவு நம்ம எடுத்துக்கணும். 100 கிராம் எடுக்கிறோமா, எல்லாமே 100 கிராம் அளவுக்கு எடுத்து இந்த கஷாயம் வந்து நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ அந்த பித்தம் அதிகரிச்சிருக்கு, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த சிவதை குடிநீர் நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நமக்கு தினமும் காலையில் உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை நம்ம எடுத்துக்கணும். இந்த சிவதை குடிநீரோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, குடல் பகுதி நமக்கு சுத்தமாகும், லிவர் ஃபங்க்ஷன். ஸோ பித்தம் அப்படின்னு சொன்னாலே நம்ம உடலில் கல்லீரலில் சுரக்கக்கூடிய ஒரு திரவம். ஸோ இந்த கல்லீரலில் இந்த சுரப்பி வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா உடலில் பித்தமும் சமநிலையில் இருக்கும்னு சொல்லலாம். அப்போ கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாவதற்கும் கல்லீரலோட ஃபங்க்ஷன், லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கும் சிவதை குடிநீர் பயன்படுது. இதுவே முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கும் தாராளமாக இந்த சிவதை குடிநீர் குடிக்கலாம். நீண்ட நாட்களாக எனக்கு வந்து பிளட் சுகர் லெவல் குறையவே இல்லைங்க, சுகர் அதிகமாக இருக்குது, HbA1c level குறையலன்னு சொன்னீங்கனாலும் அவர்களுக்கும் இந்த சிவதை குடிநீர் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். அப்போ பித்தம் தணிவதற்கு இந்த சிவதை குடிநீர் எடுத்துக்கலாம். ஃபேட்டி லிவர் இருந்தாலோ, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, காலையில் கசந்து வாய் கசந்து வாந்தி வர மாதிரி இருக்குது, புளித்த ஏப்பம் இருக்குனாலும் குடல் பகுதியை சுத்தம் செய்வதற்கும் இந்த சிவதை குடிநீர் நமக்கு பயன்படுது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால் பாத எரிச்சல், கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கும். ஸோ இதை சரி செய்யறதுக்கும் சிவதை குடிநீர் பயன்படுது. இதை தாண்டி அடிக்கடி நம்ம உணவில் எலுமிச்சை சாறு, ஸோ எலுமிச்சை சாறு நம்ம பருகிட்டு வந்தாலோ, ஏலக்காய், ஸோ வாயில் அப்பப்போ ஒரு ஒரு ஏலக்காய் போட்டாலோ, இல்லை ஏலாதி சூரணம்ன்ற மருந்தும் இருக்குது. இதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பால் அல்லது தண்ணீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடித்தாலும் பித்தம் நமக்கு சமநிலைப்படும். முக்கியமாக பார்த்தோம்னா இதில் நமக்கு ஜம்பீர தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. எலுமிச்சையோட எலுமிச்சை சாறு எடுத்து அதில் சில மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடிய தைலம். வாரம் ஒரு முறை இந்த தைலத்தை தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு குளிச்சுக்கிட்டே வரும்பொழுது பித்தம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பித்தம் தொடர்பான நோய்கள் இருந்தால் கண்டிப்பாக அது உடனடியாக சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா காலப்போக்கில் உடல் உஷ்ணம் பார்த்தோம்னா பல நோய்களை நமக்கு கொடுத்துரும். அந்த உடல் உஷ்ணத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்டு அதற்கான சித்த மருத்துவ சிகிச்சை முறைகள் ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.